எந்த மாட்டை வந்து இறைவனாக வணங்குறாங்களோ அதே மாட்டையே வெட்டி சாப்பிட்றவங்க. கேட்டால் உள்ளத்தில் எதுவும் இல்லை.
கூட்டத்தில் நடந்த சலசலப்புக்கு பிறகு
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா போலி கம்யூனிஸ்டுகள் அதிகம். தலைவர் வந்து பேசுறதுக்கு இவர் வந்து மன்னிப்பு கேட்கிறாரு, தலைவர் கேட்க மாட்டார். வாழ்க்கை முழுவதும் உணர்ச்சி வசப்பட்ட தலைவர் தான் அவர். ஸோ சகிப்புத்தன்மை இல்லாத நடந்துக்கிறாரு. வயசு ஒரு பக்கம் ஆயிடுச்சு சார், எல்லாம் ரிட்டையர் ஆகிற வயசு. ராஜ்யசபா மறுபடியும் கொடுப்பாங்களா? ராஜ்யசபா இறக்கி விட்டாங்க தான். தொகுதியும் தொகையும் சொல்லி பேசுனவங்க தானே. டங்கு ஸ்லிப் ஆகி மு.க. ஸ்டாலின் தாண்டி அங்கே வேற யாராவது ஏதாவது முடிவு எடுத்துட முடியுமா? இந்த முடிவை மாற்றுங்கன்னு சொல்ல முடியுமா?
சரியா இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் வந்து ஏன் பின்னோக்கி போனாங்க? அவங்க ஏன் வந்து ஒரு முன்னோக்கி வர முடியல?
தேர்தல் செலவுன்ற அடிப்படையில் பெரிய கட்சிகள்கிட்ட நீங்கள் பணம் வாங்குறீங்க. கொள்கையெல்லாம் ஒன்றும் ஒரு மண்ணும் கிடையாது.
Sir okay. இப்போ திருநெல்வேலியில் நடந்த ஒரு கூட்டத்தில் வைகோ பேசிட்டு இருக்காங்க. குறிப்பிட்ட ஒரு சில வைகோ கட்சி சார்ந்த நபர்லாம் எந்திரிச்சு வெளியில போகும்போது ஒரு பத்திரிகையாளர் அந்த விஷயத்தை வந்து படம் பிடிக்கிறாரு. ஒரு சபா நாகரிகம் இல்லாம திட்டுறதா இருக்கட்டும், அந்த இடத்துல வந்து ஒரு தள்ளுமுள்ளு ஏற்படுறதுக்கு காரணம் வந்து வைகோ பேசின பேச்சாளர் தானே.
வைகோ வந்து எப்பவுமே எமோஷன் ஆகக்கூடிய தலைவர் சார்.
கண்டிப்பா.
ஒவ்வொரு தலைவருக்கும் ஒரு இயல்பு இருக்குல்ல.
பழம்பெரும் தலைவர்.
ஆமாம், ஒவ்வொருத்தரும் ஒரு இயல்பு இருக்கு. இவர் வந்து எமோஷன் ஆகக்கூடியவர் தான்.
கண்டிப்பா.
வாழ்க்கை முழுவதும் உணர்ச்சி வசப்பட்ட தலைவர் தான் அவர். கேட்டால் உள்ளத்தில் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் என்ன இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு சபையில் வந்து ஒரு பத்திரிகையாளர் வரணும்னா அந்த பத்திரிகையாளர் அவங்களுடைய வேலையை அவங்க செய்கிறாங்க. நீங்கள் காலி சேர்லாம் இருக்கக்கூடாதுன்னா நீங்கள் காலி சேரில் வந்து நீங்கள் ஃபில் பண்ணணும் இல்லையா?
கண்டிப்பா.
நீங்கள் ஃபில் பண்ணாமல் நீங்கள் வந்து வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரோட்டில் இருக்கிறவங்கள போய் எடுங்க, வெளியில் வந்து வாசலில் எவ்வளோ கூட்டம் இருக்குது அங்கே போய் எடுங்க அப்படிலாம் சொல்லி கேட்குறாரு. நீங்கள் எந்த கூட்டத்தில் கூடுறீங்களோ அந்த கூட்டத்துல வந்து ஒரு குரூப் வந்து அப்படியே எழுந்து வெளியே போகும்போது அங்கே வந்து காலி சேர் இருக்கும்போது அதை ஃபோட்டோ எடுக்கிறாங்கன்னா அதற்கு வந்து இவர் ரியாக்ஷன் பண்ணும்போது என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், அந்த ஃபிலிம் ரோல்லாம் பிடுங்குங்க.
இது வந்து நாகரிகம் இல்லாத ஒரு பேச்சு தானே.
ஃபிலிம் ரோல் முதல்ல அப்டேட் ஆகலன்னு தெரிஞ்சு பாருங்க. எங்க இப்போ ஃபிலிம் ரோல் இருக்கு, எல்லாமே வந்து எல்லாமே டிஜிட்டல் மயமாயிடுச்சு.
கண்டிப்பா. எல்லாம் டிஜிட்டல் மையம் தான். கண்டிப்பா.
ஃபிலிம் ரோல்லாம் பிடுங்கிறதுக்குன்னா அந்த காலத்தில் இன்னும் அவர் இன்னும் அந்த காலத்துலேயே இருக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
இன்னும் வைகோ இன்னும் அப்டேட் ஆகலைன்னு நினைக்கிறேன்.
இன்னும் அப்டேட் ஆகலை அப்படின்னு ஒரு விஷயம் தெரியுது ஒன்று. ரெண்டாவது என்னன்னா, நீங்கள் அவ்வளோ ஆவேசப்பட்டு பத்திரிகையாளர் மேல வந்து நீங்கள் வந்து காட்டமாக பேசி அதுக்கப்புறம் அவங்க பிடுங்கி ஒருத்தர் அடியப்பட்டு இங்கே வீக்கமாயிட்டு அதுக்கப்புறம் அவங்க ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆகி கம்ப்ளைண்ட்டை கொடுத்து இவ்வளோ எதுக்குன்னு கேட்குறேன். இவ்வளோ ஆவேசம், இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆக்ரோஷம் தேவையே இல்லை.
காலி சேரே அப்படியே நீங்கள் போட்டோ எடுத்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்க வந்து வைகோ கட்சியில் ஆளே இல்லைன்னு சொல்லி தெரிய போதா? ஏற்கனவே தெரியும்.
ஏற்கனவே இல்லை.
ஏற்கனவே காலி விட்டா காலி ஆயிடுச்சு அந்த கம்பெனின்னு தெரியும். ஏன்னா வைகோ கிட்ட இருக்கிறதே 4 பேர் தான்.
கண்டிப்பா.
அதில் இருக்கிறதே ஒரு வந்து ஊரறிஞ்ச தலைவர் வந்து மல்லை சத்யா, அவரே நீங்கள் துரோகின்னு சொல்லிட்டீங்க. இப்போ அவரும் கிட்டத்தட்ட வெளியே போக போறாரு, அந்த ஸ்டேஜில் இருக்கு. இதை தாண்டி வந்து நீங்கள் வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ கூட்டம் திரளா வந்த மாதிரியும் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா காலி சேர்லாம் இவங்க போட்டோ எடுத்த மாதிரியும் வந்து நீங்கள் இருக்கு. நீங்கள் பேசுகிற பேச்சு தான் அங்கே வெளியேறாங்க.
கண்டிப்பா.
ஸோ அதனால வைகோ வந்து இவ்வளோ எமோஷன் ஆகிருக்கக்கூடாது. எமோஷன் ஆனதோட உச்சபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா இவரே எமோஷன் ஆகும், ஒரு தலைவரே எமோஷன் ஆகும்போது அங்கே இருக்க தொண்டர்கள்லாம் வந்து பத்திரிகையாளர் தாக்கப்பட்ட போது அங்கே தள்ளுமுள்ளு ஏற்பட்டால் அவருக்கு வந்து ஒருத்தருக்கு வந்து அடியப்பட்டிருக்கு.
அப்ப தொண்டரோட செயல்பாடு
அந்த வீக்கத்தையே காட்டுறாரு. ஆமாம், வந்து கேமரா உடை அதை உடை நீங்கள் பேசக்கூடாதுல்ல.
கண்டிப்பா. ஒரு சபா நாகரிகம் ஒண்ணு இருக்குல்ல.
ஸோ தப்பு.
ஒரு
ஆமாம். ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்சு நான் இதை எப்படி பார்க்குறேன்னா, எப்போவுமே எமோஷன் ஆகக்கூடிய, நீங்கள் எமோஷன் ஆகுங்க எந்த வகையிலும் பத்திரிகையாளர் பக்கம் போயிருக்கணும். நீங்கள் கட்சிக்காரங்க போயிருந்தாங்கன்னா பிரச்சனை. இப்போ அவங்க மகன் அதான் சொல்றாரு, துரை வையப்படி என்ன சொல்றாருன்னா, எப்பவுமே நம்ம தலைவரை பற்றி உங்களுக்கு தெரியும், எங்க மேலாம் கோவப்பட்டிருக்கிறாரு கட்சிக்காரர் மேல, அது இயல்பு தான்.
கண்டிப்பா.
கட்சிக்காரர் மேல கோவப்படுறது தப்பு, அது உங்களுடைய விஷயம்.
ஆனா பத்திரிகையாளர் மீது கோபுரம் தவறு தானே.
பத்திரிகையாளர் மேல கோவப்பட்டுருக்கூடாதுல்ல. நீங்க எல்லாருமே கோவப்படுவாருன்னு சொல்லிட்டு நீங்க ஊர்ல நான் கூட சொல்லலாம் என்னன்னு, நான் வந்து எப்பவுமே நான் வந்து வீட்டில் வந்து எமோஷன் ஆவேன், கோவப்படுவேன்னு சொல்லிட்டு நான் ஊர்ல போய் கோவப்பட்டேன்னு வச்சுக்க தப்பு, 4 அப்போ அப்படி அனுப்பாங்க.
கண்டிப்பா.
இதானே உண்மை.
கண்டிப்பா.
ஊர்ல போய் கோவப்பட முடியாது இல்லை, நான் வீட்டில் தான் நம்ம பண்ணணும். அது மாதிரி உங்க கட்சிக்காரன்ட்ட நீங்க கோவப்படலாம். ஆனால் பத்திரிகையாளர் வந்து படம் பிடிச்சி காட்டுறாங்கன்னா அதை வந்து நீங்க வந்து எமோஷன் ஆகக்கூடாதுல்ல, அங்கே கண்ட்ரோல் பண்ணணும்ல.
கண்டிப்பா.
ஸோ சகிப்புத்தன்மை இல்லாத நடந்துக்கிறாரு. வயசு ஒரு பக்கம் ஆயிடுச்சு சார், எல்லாம் ரிட்டையர் ஆகிற வயசு. அது மொத்தம் ஒன்று மட்டும் நல்லா தெரியுது, சுற்றி வளைச்சி பார்த்தீங்கன்னா எல்லா கட்சிக்குமே ஒரு 7.5 சனி நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கே அப்பம் பிள்ளைக்கும் சண்டை, இங்கே ஆமாம் அங்கே பாட்டாளி அப்பம் பிள்ளை சண்டை, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்பம் பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிள்ளைய கொண்டு வராருன்னு சொல்லிட்டு அங்கே ஒரு சண்டை.
கண்டிப்பா. ராமதாஸ் அன்புமணிக்கு. ஓகே சார், இப்போ அந்த ஒரு கூட்டத்தில் நடந்த சலசலப்புக்கு பிறகு பத்திரிகையாளர்லாம் கேள்வி எழுப்பும் போது துரை வைகோ ஒரு சின்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருப்பாரு. ஸோ தலைவர் எங்கிட்ட கோவப்படுற மாதிரி தான் இந்த ஒரு விஷயத்த சின்ன ஆவேசமா மக்கள் முன்னாடி சொல்லிட்டாங்க, கொஞ்சம் பொறுத்துக்கோங்க அப்படின்னு. அதையும் தாண்டி கூட்டணி பத்தி பேசும்போது தலைவர் தான் முடிவு எடுக்கணும் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை பத்தி உங்களோட பார்வை?
கூட்டணி வந்து எப்பவுமே இங்கே எல்லாமே சர்வாதிகார கட்சி தான் சார். சொல்லலாம் வேணா அப்பா தான் முடிவு எடுப்பார்னு சொல்லிட்டு அப்பா பிள்ளையும் வீட்டில் சேர்ந்து முடிவு எடுக்கிறது தான்.
கண்டிப்பா.
அப்படி எடுத்து முடிவெடுத்து முடிவெடுத்து தான் இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி அப்பாவா பிள்ளையான்னு இருக்கு. சரிங்களா?
மிகப்பெரிய இழுப்பறியா போயிட்டு இருக்கு. அது ஒன்றும் முடிவுக்கே வரல.
ஆமாம், அது எப்பவும் வழக்கமாக நடக்கிறது தான். ஆனால் எல்லா கட்சிகளும் சர்வாதிகார கட்சிகள் தான், அவங்க எடுக்கிறது தான் முடிவு.
அவங்கள தாண்டி வேற சும்மா சொல்லலாம் வேணா, இது வந்து ஜனநாயக கட்சின்னு சொல்லலாம், சரிங்களா? இங்கே எல்லாம் அவங்க எடுக்கிறது தான் முடிவு. இப்போ வந்து விஜய் கூட தான் ஜனநாயகன் எடுக்கிறாரு. இப்போ என்ன ஜனநாயகப்படி அங்கே அவர் எடுக்கிறது தான் முடிவு. அதை தாண்டி வேற யாருன்னா முடிவு எடுக்க முடியுமா அந்த கட்சியில? சொல்லுங்க.
இல்ல இப்ப விஜய் இப்பதானே வந்திருக்காரு, இதுக்கப்புறம் போகும்போது தெரியும்.
யாரா இருந்தாலும் அதுதான். மு.க. ஸ்டாலின் தாண்டி அங்கே வேற யாராவது ஏதாவது முடிவு எடுத்துட முடியுமா? இந்த முடிவை மாத்துங்கன்னு சொல்ல முடியுமா?
முடியாது, முடியாது.
சொல்லுங்க. அதே மாதிரி தான் இங்கே எடப்பாடியும் அப்படிதான்.
இல்ல இது அது கண்டிப்பா.
இங்கே எல்லாமே ஜனநாயகம் பேசக்கூடிய சர்வாதிகார கட்சிகள் தான். இது எல்லாருக்கும் தெரியும். பேரளவு சொல்லிக்கலாம், இதை வந்து நாங்கள் பொதுக்குழு கூட்டி முடிவெடுக்கிறோம், செயற்குழு கூட்டி முடிவெடுக்கிறோம்னு சொல்லிட்டு. இப்போவே நீங்கள் என்ன சொல்லலாம், கூட்டணி குறித்து தலைவர் தான் முடிவெடுப்பார். நீங்கள் அப்போ பொதுக்குழு எதுக்கு இருக்கு? இப்போ புரியுதுங்களா?
கண்டிப்பா.
அவரை கேளுங்களேன் போயிட்டு வைகோ கிட்ட, பொதுக்குழு கூட்டி முடிவெடுப்போம்
ஒரு அப்படி சொல்லியிருந்தா, ஆனா அப்படி சொல்லலையே.
அப்படிதான். அப்படி அவர் கேட்டால் அப்படிதான் சொல்லுவார். என்னன்னு கேட்டா, கூட்டணி குறித்து பொதுக்குழு முடிவெடுப்போம். பொதுக்குழு யார் முடிவு எடுப்பாங்க? இவங்க முடிவு எடுத்து தான் அங்கே வந்து படிப்பாங்க, அவ்வளவுதான்.
பொதுக்குள்ள என்ன சார், ஒரு மீட்டிங் நடக்கும், மிச்சர் டீ ஸ்நாக்ஸ் கொடுப்பாங்க, ஸ்டேஜ்ல அறிவிப்பு.
அவ்வளவுதான். கடந்த காலத்துல எந்த கம்யூனிஸ்டுகள் மட்டும்தான் வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து கொஞ்சம் கரெக்டா நடக்கிறது இதான்.
கண்டிப்பா. ஒரு ப்ராப்பரா போவாங்க, ஒரு சில விஷயங்கள் கடைபிடிப்பாங்க.
அதனால இப்போ இந்த கட்சிகள் எல்லாமே சர்வாதிகார தலைமை உள்ள கட்சி தான். வெறும்னா வாயளவில் வந்து ஜனநாயகம் பேசக்கூடிய கட்சிகள். அதனால வந்து அவர்கிட்ட கேட்கும்போது ஒரு விஷயத்த வந்து கடந்து போறாரு. தலைவர் வந்து பேசுறதுக்கு இவர் வந்து மன்னிப்பு கேட்கிறாரு. தலைவர் கேட்க மாட்டாரு, ஏன்னா அவர் கூட சாஞ்சிரும் இது மன்னிப்பு கேட்டார்னா.
கண்டிப்பா.
ஆனா இவர் மன்னிப்பு கேட்கிறாரு. கூட்டணி குறித்து கேட்கும்போது தலைவர் முடிவு எடுப்பாரு அப்படின்னு சொல்ல, தலைவர் தப்பா பேசுறாரு, அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
கண்டிப்பா.
கூட்டணி குறித்த தலைவர் முடிவு எடுப்பார். ஸோ இது எல்லாமே வந்து மக்களை ஏமாத்துற வேலை தான். கட்சிகள் மட்டும் அங்கே ஒரு விஷயம், அந்த கட்சியை பொறுத்தவரை கழுதை தெரிஞ்சு கட்டெரும்பு வச்சுடுவாங்கல்ல, கட்டெரும்பு வந்து மாதிரி சித்தெரும்பு ஆயிடுச்சுன்னுவாங்க.
கண்டிப்பா.
அப்படிதான் அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் வந்து ஆள் இல்லாத கட்சி ஆயிடுச்சு. அதனால தான் இந்த முறை ராஜ்யசபா எம்பி கூட அவங்களுக்கு ஏன் கொடுக்கல, கட்சி பலவீனம் ஆயிட்டே இருக்கு சார்.
ஆட்கள் குறைஞ்சிக்கிட்டே வராங்களே.
ஆல்ரெடி ஒரு தடவை உங்களுக்கு ஒரு சீட்டு கொடுத்தாச்சு, நீங்க எம்பி எலெக்ஷன் என்னாச்சு, வந்து துரை வைகோ வந்து எம்பியா இருக்கிறாரு.
எம்பி ஆயிட்டாரு.
ராஜ்யசபா மறுபடியும் கொடுப்பாங்களா? ராஜ்யசபா இறக்கி விட்டாங்க, அவ்வளவுதான். ஸோ அந்த கட்சியை பொறுத்தவரைக்கும் ஒரு எம்பி அவ்வளவுதான். மிஞ்சி மிஞ்சி பண்ணால் ஒரு 4 சீட்டு கொடுப்பாங்க சட்டமன்றத்துக்கு.
கண்டிப்பா. ஆமா.
அந்த 4 கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜெயிக்கிற வந்து நீங்கள் அந்த 4க்கு தான் இங்கே இப்போ இந்த தள்ளுமுள்ளே அங்கே கூட்டம் கூடுறது, எழுந்து போகிறது, இதெல்லாம் எதுக்கு?
அந்த நாலு சீட்டுக்காக
அந்த ஒரு 4 சீட்டு கொடுத்தாங்கன்னா அந்த 4 சீட்டு யாருக்கு வந்து எம்எல்ஏ வந்து சீட்டு கொடுக்குறது? அதுதான் அங்கே. அந்த 4லேயே 4 ஜெயிக்க போகிறது இல்லை, அது வேற விஷயம் சொல்கிறேன் நான். நாங்கள் மொத்தம் கட்சி வந்து கரைஞ்சிடுச்சு. சில கட்சிகள் வந்து காணாமல் போயிடும் போக போக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து திமுகவோட இணைச்சிடலாம். இவங்க ஏன் இணைக்க மாட்டாங்க? ஏன் இணைக்க மாட்டாங்கன்னா தனியாக இருந்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா சில்லறை பார்க்க முடியும்.
கண்டிப்பா.
இதுதான் உண்மை, நான் சொல்றது உண்மை. அப்போதான் தொகுதி உடன்படிக்கை வரும், தொகுதி மூலமாக தொகை வரும்.
சரத்குமார் எப்படி பிஜேபியோட இணைஞ்சாரோ.
ஏற்கனவே சொன்னவங்க தானே இவங்கெல்லாம், தொகுதியும் தொகையும் சொல்லி பேசுனவங்க தானே, டங்கு ஸ்லிப் ஆகி.
ஆமா, கண்டிப்பா.
அதனால கேட்டால் தனி கட்சி தொடங்கினா வந்து ஒரு தொகை வாங்க முடியும்.
இல்ல
பெரிய கட்சியோட எந்த கட்சியில போய் கூட்டணி சேர்க்கிறாங்களோ அங்கே திமுக இல்லைன்னா அண்ணா திமுக. எனக்கு தெரிஞ்சவனு கேட்டால் இவர் மெல்ல மெல்ல நகர்ந்து பொட்டா சட்டத்தை தூக்கி ஜெயலலிதா தான் உள்ள வச்சாங்க. சிறையிலிருந்து வெளியே வாங்கன்னு ஜாமீன்ல வாங்க வாங்கன்னு சொன்னது யாரு? கலைஞர். ஆனால் வெளியில வந்து யாரோட கூட்டணி வச்சாரு? ஜெயலலிதாவோட கூட்டணி வச்சார். இப்போ போய் இதுதான் வைகோட நேர்மை தான்.
நீங்க சொன்ன அரசியல் கண்டிப்பா.
எப்படி பொட்டா சட்டத்தை தூக்கி உள்ள வச்சது ஜெயலலிதா, ஜெயிலிருந்து ஜாமீன்ல வாங்க வாங்கன்னு சொன்னது யாரு?
ஜெயலலிதா, கலைஞர்.
கலைஞர். வெளியில வந்து யாரோட கூட்டணி வச்சாரு? ஜெயலலிதாவோட வச்சார். அதுக்கப்புறம் அந்த கூட்டணி இழுபறியில வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதுவாயிடுச்சு வச்சுங்களேன், முறிஞ்சிடுச்சுன்னு வச்சுங்க. பட் இருந்தாலும் கூட்டணி பேசினாங்க. பேசி உடன்படிக்கை ஒரு சீட்டில் தான் வந்து பிரச்சனையாச்சு. ஸோ எதுக்கு சொல்றேன்னா, கொள்கையெல்லாம் ஒன்றும் ஒரு மண்ணும் கிடையாது. சிறையில் வச்சவங்களே வந்து கட்சியோடவே ஒரு கூட்டணி வச்சவர் தானே. ஆனால் வைகோ கிட்ட வந்து அரசியலில் நேர்மையெல்லாம் கிடையாது.
இல்ல, இதே வைகோ வந்து ஈழத்துல நடந்த பிரச்சனையை வச்சு இனி ஒரு காலத்துல நாங்க திமுக கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொன்ன நபர் தானே அவரு.
அதெல்லாம் கடந்த சார், அதெல்லாம் கடந்த காலம் சார். ஈழத்தை வச்சு அரசியல் பண்ணவங்க தான் இங்கே அதிகம்.
கண்டிப்பா.
ஈழ மக்களுக்கு இதனால எந்த நன்மையும் கிடையாது. அந்த மக்களை வச்சு இங்கே அரசியல் பண்ணாங்க, அவ்வளோதான். அது ரொம்ப நம்ம ஆழமாக போனோம்னா நிறைய பேச வேண்டியது.
கண்டிப்பா.
ஈழ மக்களை வச்சு அரசியல் பண்ணவங்க தான் இங்கே. இவங்கெல்லாம் அரசியல் பண்ணி அறுவடை பண்ணாங்க, அவ்வளோதான். மக்களுக்கு என்ன, ஈழ மக்களுக்கு என்ன நன்மை நடந்தது? அதான் ஒன்றும் கிடையாது. சொல்லிக்கலாம் வேணாங்க பெருமையா.
சார், அப்போ நீங்க அந்த பேசும்போது இடையில வந்து ஒரு சொல்லு சொன்னீங்க, கம்யூனிஸ்ட் வந்து கரெக்டா இருப்பாங்க அப்படின்னு. எந்த கட்சியுமே சரியில்லாத ஒரு நாட்டுல சரியா இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் வந்து ஏன் பின்னோக்கி போனாங்க? அவங்க ஏன் வந்து ஒரு முன்னோக்கி வர முடியல?
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கம்யூனிஸ்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்க முடியாது சார். அது காரணம் என்ன கேட்டால், கார்ல் மார்க்ஸ் சொன்ன ஒரு வார்த்தை தான்.
இல்ல, அவங்களோட கட்டமைப்பு சரியா இருக்கே.
கட்டமைப்பெல்லாம் கட்டமைப்பு கிடையாது. காலை எல்லார் காலையும் எப்படியும் இப்போ வந்து திமுக இல்லை அண்ணா திமுக மாறி மாறி தானே வந்து காலில் விழுந்துட்டு இருக்கீங்க. அப்புறம் எங்கே கட்டமைப்பு இருக்காங்க? ஏன்னா இவங்களும் தொகுதியும் தொகையும் வாங்குறவங்க தான் சார் கம்யூனிஸ்டுகளும்.
ஓ,
அதுதான் சொல்கிறேன், இந்தியாவில் கம்யூனிஸ்டுகள் வந்து ஜெயிக்க முடியாது. ஏன் காரணம்னு கேட்டால் வந்து அடிப்படையில் வந்து புரட்சியெல்லாம் ஏற்படுத்த முடியாது. இந்த கம்யூனிஸ்டுகளால் புரட்சி ஏற்படுத்த முடியாது. புரட்சி அதாவது என்ன, ஒரு மாநிலத்தில் ஆள்றது வேற, மத்தியில் ஆள்றது வேற. இந்தியாவில் வந்து ஒரு பெரிய புரட்சியெல்லாம் வந்து கம்யூனிஸ்டுகள் ஏற்படுத்த முடியாது. அதுக்கு காரணம்னு கேட்டோம்னா அவங்களுடைய நிலைப்பாடு தான் காரணம். இது சொன்னது யாரு? Karl Marx.
Okay.
Karl Marx தான் சொல்றாரு. என்னன்னு கேட்டால், இந்தியாவில் வந்து எந்த மாட்டை வந்து இறைவனாக வணங்குறாங்களோ அதே மாட்டையே வெட்டி சாப்பிட்றவங்க. ஆடு மாடுகளை வந்து இப்போ வந்து கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா சாமியாக வச்சு கும்பிடுவாங்க. அதே ஆடு மாடுகளை வந்து பார்த்தீங்கன்னா உணவாக ஆக்கிப்பாங்க. அவங்கக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா புரட்சியெல்லாம் வந்து ஏற்படுத்த முடியாது சொன்னது வந்து கார்ல் மார்க்ஸ். அந்த மாதிரி இருக்குன்னா இங்கே இருக்கிற எல்லாமே இங்கே வந்து இங்கே இருக்கிற கம்யூனிஸ்ட்கள்லாம் டூப்ளிகேட் கம்யூனிஸ்ட் தான் எல்லாமே. ஒரிஜினல் கம்யூனிஸ்ட் கிடையாது, கிடையாது.
எல்லாம் ஜெராக்ஸ்.
ஜெராக்ஸ் கூட கிடையாது, ஃபேக்குன்ற நான் கம்யூனிஸ்ட்கள் நான் ஓப்பனாக ஏன்னா உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து உண்மையான கம்யூனிஸ்ட் நான் வந்து கேட்டால் தன்னலம் பார்க்காதவன்
<laughs> ஓ, இல்ல, நிறைய சட்ட திருத்தங்களை கொண்டு வந்தது கம்யூனிஸ்ட் தானே.
சார்.
வேலை வாய்ப்புகளை வேலை வாய்ப்பு நேரத்தை குறைச்சது
அதெல்லாம் வந்து நான் சொல்றது எனக்கு என்ன, இல்லை இல்லை நீங்கள் அதெல்லாம் அதுதான் இதெல்லாம் கொண்டு வந்தால் நம்ம இதெல்லாம் நிறைய பேசணும். இவங்க எல்லாமே வந்து சார்பு நிலை தான். இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் நல்ல கண்ணு ஒருத்தர் வந்து ஒரிஜினல் கம்யூனிஸ்டாக இருந்தால் ஒன்றும் வந்து பலன் கிடையாது.
எல்லாருமே இருக்கணுமே.
சங்கரையா ஒருத்தர் இருந்தால் ஒன்றும் கிடையாது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா போலி கம்யூனிஸ்டுகள் அதிகம்.
இங்க வந்து மற்ற பெரிய கட்சிகளோட இவங்க வந்து விலை போகக்கூடிய இடத்துக்கு வந்துட்டாங்க. அவங்க கிட்ட பணம் வாங்குற இடத்துக்கு வந்துட்டாங்க கம்யூனிஸ்டுகள். தேர்தலுக்காக தேர்தல் செலவுன்ற அடிப்படையில் பெரிய கட்சிகள்கிட்ட நீங்க பணம் வாங்குறீங்க. அது ஒரு தடவை அம்பலம் ஆயிடுச்சு, அப்பயே முடிஞ்சிடுச்சு இவங்களுக்கு. ஸோ அதனால் கம்யூனிஸ்டுகள் பொறுத்தவரைக்கும் இங்கே இந்தியாவிலேயே அதான் நான் சொல்ல காரணமாக சொன்ன வார்த்தையை சொல்லிட்டேன் நான். அவங்க நிலையான கொள்கை கிடையாது. நீங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு நீங்கள் போகாமல் கூட போங்க, ஊருக்கு 10 பேர் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மக்கள் சேவை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாம்.
கண்டிப்பா.
அதிகாரத்தை எட்டி பிடிக்கணுன்றதுக்காக போய் இவங்ககிட்ட போய் அடிபணியணும்னு அவசியமே கிடையாது. எப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெரிய கட்சிகள்கிட்ட போய் நீங்கள் அடிமை சேவை பண்ணணும் முடிவாயிடுச்சோ அப்பயே முடிஞ்சிச்சு. கம்யூனிஸ்ட் தமிழ்நாட்டில் சும்மா பேரளவுக்கு இருக்கிறாங்க, அங்கேயே தான் தேஞ்சிட்டு வருது கட்சி.
கண்டிப்பா.
இன்னைக்கு வந்து விஜய் வராருன்னு கேட்டால் புதுசாக ஆகாயத்துல கொட்டுது ஓட்டு. இல்லை விஜயகாந்த் வந்தார் 8% வாங்கினார், எங்கேருந்து வந்து ஓட்டு? அங்கேருந்து 1%, இங்கேருந்து 1%, இங்கேருந்து 1% அப்படி வந்தது தான்.
எல்லாம் கூட்டணியோட செயல்பாடு தான்.
அதுதான் 8% எப்படி வந்தது? புதுசாக கிரியேட் ஆச்சா?
பாருங்க
இல்லையே. இங்கே இருக்கிற கட்சிகள் இருந்து 0.5% 1% அப்படியே வருது. அது மாதிரி கம்யூனிஸ்டுகள் தேஞ்சி அவங்களும் தான் வந்து கழுதை தேஞ்சி கட்டெருமான மாதிரி கம்யூனிஸ்டுகள் தேஞ்சி கட்டெரும்பு ஆயிட்டாங்க. கட்டெரும்புலாம் சித்தெரும்பு ஆயிடுச்சு, அவ்வளோதான்.
சார், இப்போ 2026 சட்டமன்ற தேர்தலில் உதயநிதி முதலமைச்சரா வருவார்னு சொல்லி ஒரு சில பதிவுகளை நம்ம பார்க்குறோம்.
அதெல்லாம் வந்து அவங்களே இன்னும் முடிவு பண்ணாம நம்ம அதை பற்றி பேச முடியாது சார். அவங்களே முடிவு பண்ணல.
இல்ல, அப்படி ஒரு விவாதம், ஒரு சின்ன விவாதம், ஒரு பதிவுகள்லாம் நம்ம பார்க்குறோம்.
திமுக முதல்ல இல்லை,
அது உண்மையா பொய்யோ ஆனா நம்ம பார்க்குறோம்.
திமுக ஆட்சி அமைக்கணும்னு சொல்லி கடந்த ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி, 6 மாசம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி 200க்கு 200 சீட்டு வின் பண்ணணுன்ற அந்த இலக்குலயே வந்து இப்போ வந்து ஒரு சரிவு இருக்கு. அந்த சரிவை சரி பண்றதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்க கஷ்டப்படும் போது இவன் முதலமைச்சர் யாரானா என்ன, திமுக அரசு அங்க, சரிங்களா?
கண்டிப்பா.
அதனால வந்து நாளைக்கே முதலமைச்சர் ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது கேட்க போறாங்க சொல்லுங்க பார்க்கலாம். இருக்கிற சட்டமன்ற இருக்கு, அனுபவம் இருக்கு, அனுபவம் இல்லைன்னா நமக்கு இல்லை, நமக்கு அதை பற்றி இல்லை.
ஒரு மிகப்பெரிய ஒரு அனுபவம் இல்லாத ஒரு நபர் தானே.
இப்போ நான் கேட்குறேன், அங்கே இருக்கிற திமுக எம்எல்ஏக்கெல்லாம் முடிவு பண்ணாங்கன்னா முதலமைச்சர், அது அந்த உட்கட்சி பிரச்சனைன்னு போயிடும்.
கண்டிப்பா.
நம்ம வந்து வாக்களிக்கும் போது யார் என்னன்னு கேட்டால் வந்து மு.க. ஸ்டாலின் தான் முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லிட்டு வாக்களிச்சோம். இப்போ அங்கே சட்டமன்ற உறுப்பினர் நினைச்சாங்கன்னா முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து ஒரு கஞ்சாடை காமிச்சா போதும், சட்டமன்ற உறுப்பினர்கள் சேர்ந்தாங்கன்னா அவங்க திமுக தரப்புல சொல்கிறேன், அவர் முதலமைச்சர் ஆயிடுவார். அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் மக்கள்கிட்ட சந்திச்சு மக்கள் நம்பிக்கையை பெற்று அதுக்கு பிறகு முதலமைச்சர், அதுதான் ஸ்ட்ராங்.
கண்டிப்பா. ஓகே சார், இவ்வளோ நேரம் உங்களோட நேரத்தை ஒதுக்கி நம்ம கேட்ட பொன்னான கேள்விக்கெல்லாம் அழகான முறையில் பதில் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி சார்.